வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நாம் பார்க்க போகிறது மார்கழி மாத பலன்கள், மகர ராசி எப்படி இருக்கும். ஸோ மகர ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி சனி வந்து 2இல் இருக்கார். ஸோ 2ல் இருக்கும்போது பார்த்து பேசணும். ஸோ எதுவும் அவச்சொல் எதுவும் சொல்லிடக்கூடாது. சில நேரங்களில் வந்து குடும்பத்தில் உள்ளவர்கள் ஏதாச்சும் வந்து ஒரு சின்ன சின்ன டென்ஷன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்கும். அதே நேரத்தில் வந்து 2ஆம் அதிபதி 3இல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் சில பேருக்கு நமக்கு தெரியாமல் வந்து கேமரா வைக்கிறது, கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, கேமரா வைக்கிறது, ரெக்கார்ட் பண்ணுறது, அந்த மாதிரி மொபைலை வந்து நோண்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டம். இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்போது மகர லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு தான் இது பேஜராக நடக்கும். இது என்னென்னு உங்களுக்கு தெரியாமல் பண்ணுவாங்க, அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துங்க. அதுக்கப்புறம் 3ஆம் அதிபதி ராகு. ஸோ 3இல் வந்து ராகு இருக்கிறது பார்த்தீங்கன்னா புதிய தைரியத்தை கொடுக்கும், நல்ல உத்வேகத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பெலாம் இருக்கும். அந்த வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ராவலை கொடுக்கும். அது வந்து புதன் வந்து 12இலிருந்து 3 6 9 12 வெளிநாடு செல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெளிநாடு விசா கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பதவி உயர்வு கொடுத்து வேறு இடத்துக்கு மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ அது வந்து ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம், நல்ல விஷயமாகத்தான் இருக்குது. ஸோ நல்ல ஒரு ட்ராவல், நல்ல ஒரு இது யாருக்கு நடக்கணும் போது மகர லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க சிறப்பான ஒரு விஷயங்களை நடத்துங்க. அதே மாதிரி 4இல் உள்ள குரு. ஸோ 4இல் உள்ள குரு வந்து 3ஆம் அதிபதி 4இல். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் அதிபதி வரும்போது கொஞ்சம் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன வில்லங்கங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் சில பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, ஆன்லைன் வியாபாரம் பண்ணுறவங்களான புதிய ஒப்பந்தங்கள், நல்ல விஷயங்களும் நிறைய மாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வீடு பராமரிப்பு வேலைகள் சில பேருக்கு வந்து செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 9 9 அப்பா அம்மாவுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களுக்காக வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் மெனக்கெட்டு கொஞ்சம் வேலைகள்லாம் பண்ணுவீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ சில பேருக்கு வந்து சொத்து சிக்கல்கள் வந்து தீர்வு காணுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அது அக்கார்டிங் டு தான் உங்களோட தசா புத்தியும் மற்றபடி இது வந்து யாருக்கு நடக்கணும், மகர லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்த நடக்கிறவங்க தான் இருக்கும். பக்கத்து வீடு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தொல்லைகள் இருக்கும். ஸோ அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து லீட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலத்தோட சுக்கிரன் வந்து 10லேயே இருக்கும்போது நல்ல ஒரு அபிவிருத்தி, குழந்தைகளோட வளர்ச்சியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சில நேரங்களில் வந்து குழந்தைகள் வந்து வேலை கிடைக்காத உங்களது குழந்தைகளுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது பெரிய ப்ளஸ் தான். பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து சின்ன சின்ன வழக்குகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு 6ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12 இருக்குது. 3 அதாவது 6 9 12 வந்து வேலை செய்பவர்களுக்கு வந்து வேலையில் நிறைய ட்ராவல் இருக்கும், வெளியூர் பிரயாணங்கள், லோக்கலில் இருக்கிறவங்களோட அலைச்சல் ஜாஸ்தி இருக்குங்க. அப்புறம் சில பேருக்கு வந்து வேலை மாற்றங்கள், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதுவும் கேது 9இல் இருக்கும்போது சில பேருக்கு வந்து பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்போது யாரெல்லாம் மகர லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களுக்குலாம் அது நடப்பதற்கான வாய்ப்பு அது 7ஆம் தேதிக்கு மேலே வந்து பர்ஃபெக்டாக நடக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். கணவன் மனைவி உறவு ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப அற்புதமான விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணிடும். 8இல் உள்ள 8ஆம் அதிபதியான சூரியன், 8ஆம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்னா நிறைய விரயங்களை ஏற்படுத்துவதற்கும் தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் அப்பாவுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த விசா சம்மந்தமான விஷயம், கொஞ்சம் லீகல் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் வந்து கேதுவுடைய சாரத்தில் போகும்போது நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆனவங்களும் பொன்னான காலம். ஸோ யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மகர லக்னம் புதன் தசா புத்தி அந்த நடக்குதோ அவங்க வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகி நல்ல ஒரு இன்கம் சோர்ஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள், அங்கேயே க்ரீன் கார்டு அப்ளை பண்ணோம் அப்படின்னு நினச்சிருந்தோம் அந்த க்ரீன் கார்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து உங்களுக்கு 5ஆம் அதிபதியான சுக்கிரனே 10இல் இருக்கும்போது 5க்கு 8ன்னும் போது தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன சொல்கிறது, திடீர்னு பேராசை காட்டி எவனாச்சும் நம்மளை வந்து மொட்டை போடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 24ஆம் தேதிக்கு அப்புறம் 11 வரும்போது நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள், புதிய விஷயங்கள் நடக்கும். டிசம்பர் 31க்கு மேலே இன்னும் பெரிய ஒரு ஏற்றங்கள் கிடைப்பதற்கான ஒரு லேண்டு விற்று அதனால் ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு 7-8 தேதிக்கு மேலே சனியுடைய சாரத்திலும் பொற்காலம், பெரிய பணம், பெரிய லாபங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கும். காரணம் என்னென்னா சுக்கிரன் வந்து சனியுடைய சாரத்தில் போகின்ற அந்த காலகட்டத்தில் சனியும் இரண்டில் இருக்கும்போது பெரிய ஒரு வருமானங்கள், புதிய இன்கம், அதாவது ஒரு பெரிய சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வேலையிலையும் பார்த்திங்கன்னா பெரிய ஒரு லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படிங்கும்போது மகர லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ இது வந்து கண்டிப்பாக நடக்குங்க. அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதி செவ்வாய் 11இலே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் சிறப்பாக இருக்குது. அதுவும் மற்ற புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள் தான் பெரிய லாபங்களை அள்ளித் தருவதற்கான வாய்ப்புகளும் சொத்துக்களாக நல்ல லாபங்கள் கிடைக்கிற வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 27ஆம் தேதி வரை. 27ஆம் தேதிக்கு மேலே அது வந்து 12இல் கேதுவுடைய சாரத்தில் வரும்போது அப்பா அப்பா சம்பந்தமான சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும் சில பேருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்துக்கோங்க. இது யாருக்கு நடக்கணும்? மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு தான் இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். மற்றபடி வந்து மற்றவங்களும் பெருசாக பாதிக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் வரணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ மனதார பிரார்த்தனை பண்ணுங்க, சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கிடைக்குங்க.